அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு வந்து கல்யாண நாளுங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து கல்யாண நாள் வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு 2 தங்க சிலைகளை பெற்று எடுத்துருக்கிறோமே, இதை விட வாழ்க்கையில் வேறு என்ன சந்தோஷம் வேணும்? இந்த ரெண்டுமே வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இந்த ரெண்டும் எவ்வளோ அழகாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, நோய் நொடி இல்லாமல் இருக்குது. இந்த கடவுள் வந்து நமக்கு சொத்து சுகத்தை கொடுத்தாரோ இல்லையோ, இந்த 2 தங்கங்களையும் கொடுத்தாரே, இதுவே நமக்கு போதும். இதுதான் வந்து நமக்கு கோடான கோடி சொத்துக்கு சமம் அப்படின்னு பல கனவுகளோடும் பல ஆசைகளோடும் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போல்லாம் கல்யாண நாள் வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நாட்டில் எத்தனையோ பேர் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குழந்தை இல்லை அப்படின்னு எவ்வளோ பேர் வருத்தத்தோட இருக்கிறாங்க. ஆனால் கடவுள் அந்த வருத்தத்தை நமக்கு கொடுக்காத 2 தங்கங்களை கொடுத்தாரே அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடிலாம் கல்யாண நாள் வருது அப்படின்னா பசங்களை அழைச்சிட்டு கோயிலுக்கு போவேன். ஒன்று எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போவேன். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து கல்யாணமே வந்து கோவிலில் தான் நடந்தது. அந்த கோவிலுக்கு போவேன். விருத்தாச்சலத்தில் கோவில் இருக்குங்க, பெரிய கோவில் சொல்லுவாங்க. அந்த பெரிய கோவிலில் தான் கல்யாணம் நடந்தது. அந்த கோவிலுக்கு போவாங்க. இப்போ கடந்த 4 வருஷமாக இந்த கல்யாண நாள் வரும்போது வலியும் வேதனையும் தாங்க அதிகமாக இருக்குது. கடவுள் வந்து எதுக்காக நம்மளை படைச்சாரு, எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எதுக்கு நம்ம குழந்தைய பெற்றோம், நம்ம கல்யாணமே பண்ணியிருக்காமே இருந்திருக்கலாம், இல்லை நமக்கு வந்து கடவுள் குழந்தை வரத்தை கொடுக்காமே இருந்திருக்கலாம், இப்படி கொடுத்து பறிக்கிறதுக்கு எதுக்காக எனக்கு குழந்தை வரத்தை கொடுத்தாரு அப்படின்னு மன வலியும் வேதனையும் அதிகமாக இருக்குதுங்க. எனக்கு வந்து கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2005 கல்யாணம் நடந்தது. எனக்கு வந்து ஒரு அண்ணன் ஒரு அக்கா. அக்காவுக்கு வந்து 99 கல்யாணம் நடந்துச்சு. கடந்த 10 வருஷமாக அக்காவுக்கு குழந்த இல்லை. ஃபஸ்ட்டு குழந்த அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க 2009 தான் அக்காவுக்கு ஒரு பையன் பிறந்தான். அதன் பிறகு 2013 அக்காவுக்கு ஒரு பையன் பிறந்தாங்க. எனக்கு வந்து 2005 கல்யாணம் ஆச்சு. அப்போ வந்து அண்ணனுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. 2005 கல்யாணம் ஆனதும் ஏற்கனவே அக்காவுக்கு குழந்த இல்லை, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை. முதல் குழந்தை எனக்கு தான் எங்கள் குடும்பத்துக்கு முதல் வாரிசாக தங்கம் கரு தரிச்சா. கரு தரிச்ச உடனே எங்கள் வீட்டில் அவ்வளோ சந்தோஷமும் அவ்வளோ நிம்மதியும் எங்களுக்கு அளவு கடந்த சந்தோஷம் இருந்ததுங்க. நமக்கு வந்து கல்யாணம் ஆன உடனே வர வாங்காமல் தவம் வாங்காத கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் இது. நமக்கு பொக்கிஷமாக பாதுகாத்து நல்லபடியாக தங்கத்தை பெற்று எடுக்கணும் அப்படின்னு பல கனவுகளோட இந்த வயிற்றுல சுமக்கும் போது அந்த 10 மாசமும் அவ்வளோ பொக்கிஷமாக சுமந்து பெற்று எடுத்தாங்க.
எங்கள் அம்மா வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கம்தான், ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவு தான், நடந்து கூட போகலாம். அரியநாச்சிங்க. அங்கே வந்து அம்மா வீடு வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வீடு தான். அவங்க வந்து மாடியில் குடியிருந்தாங்க. மத்தியில் குடியிருக்கும் போது மாடி படிக்கட்டில் ஏறி இறங்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து கரு தரிச்சதுல இருந்தே அம்மா வீட்டுக்கே அதிகம் போகலை. ஏன்னா அங்கே போனால் மாடி படிக்கட்டு ஏறி இறங்கணும், குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாங்க நான் இருந்தேன். இங்கேயே இருந்துட்டு அங்கே அதிகம் வந்து போகவே இல்லை. எப்போ போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைகாப்பு வச்சு அதன் பிறகு தாங்க அங்கே போய் அம்மா வீட்டில் இருந்தேன். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து டெலிவரி டேட் கொடுத்துருந்தாங்க. டெலிவரி டேட் வந்து 12/8/2006 கொடுத்துருந்தாங்க. அந்த 2006 12/8/2006 கொடுக்கும்போது அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் ஃபோன் வசதி, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்போ ஃபோன் வசதியெல்லாம் வந்து வீடியோ கால் இந்த மாதிரிலாம் இல்லை. வீட்டுக்கு வீடு வந்து லேண்ட்லைன் தான் இருந்தது. அப்போ நம்ம திடீர்னு நமக்கு வந்து பிரசவ வலி வந்துட்டா ஓட முடியாது. அண்ணனும் வந்து சென்னையில் இருந்தார். அப்போது பாப்பாவோட அப்பாவும் வந்து வளைகாப்பு முடித்த உடனே ஃபாரினுக்கு போயிட்டாங்க, சிங்கப்பூருக்கு போயிட்டாங்க. ஆனாலும் நமக்கு வந்து பிரசவ வலி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வலி வந்து போகிறத விட நம்ம முன்கூட்டியே போயிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது அப்படின்னு சொல்லி வந்து கோரிமோட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போல்லாம் வந்து எங்கள் பகுதியில் அதிக அளவு வந்து கோரிமோட்டுக்கு தான் போவாங்க பிரசவம் அப்படின்னா. ஏன் அப்படின்னா கோரிமோட்டில் வந்து சுகப்பிரசவமாக ஆகும், அங்கே வந்து அதிகம் வந்து ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பகுதியில் இருக்கிறவங்க கோரிமோட்டுக்கு தான் போவாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு 12ஆம் தேதி தான் டெலிவரி டேட்டே கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் நாங்கள் வந்து 8ஆம் தேதியே நாங்கள் போயிட்டோம் கோரிமோட்டுக்கு. 8ஆம் தேதி போயிட்டு செக் பண்ணிக்கிட்டு எங்களை வந்து பெட்டில் வந்து சேர்க்கலை. அவங்க செக் பண்ணிக்கிட்டு, அம்மாமா உங்களுக்கு டெலிவரிக்கு வந்து இன்னும் 2-3 நாள் ஆகும், நீங்கள் வந்து வீட்டுக்கு போகிறதுனாலும் போங்க. ஆனாலும் நாங்கள் வீட்டுக்கு வரல. சரி வீட்டுக்கு எதுக்கு நம்ம போய்கிட்டு, இன்னும் 4 நாள் தானே இருக்குது, நம்ம இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கோரிமோட்டில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் தான் நாங்கள் வந்து அம்மாவும் நானும் போயிருந்தோம் கோரிமோட்டுக்கு. நானும் அம்மாவும் அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் தான் படுத்து கிடப்போம் ஃபுல் டே. காலையில் எழுந்திரிச்சு படுத்திருந்தோம்னா ஈவினிங் வரையும் படுத்திருப்போம். ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னாக்கா கோரிமேட்டில் வந்து 2 ரூபாய் கொடுத்தா போதும், எல்லாரும் வந்து படுக்கிறதுக்கு ரூம் கொடுப்பாங்க, சேஃபாக இருக்கும். அந்த ரூமில் போய் நம்ம படுத்துக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு நம்ம வெளியே வந்துடணும். திரும்ப நம்ம வந்து குளிக்கணும், வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா 5 ரூபாய் கொடுத்தா திரும்ப உள்ள விடுவாங்க. நம்ம குளிச்சுக்கலாம், துணி துவைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எழுந்திரிச்சு காலைல வெளியே வந்துடுவோம். திரும்ப குளிக்க இதுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துட்டு கடையில் சாப்பிட்டுக்கிட்டு அந்த 4 நாளும் அங்கேயே தான் இருந்தோம். நாங்கள் வீட்டுக்கே வர கிடையாது. பொழுது வரைக்கும் வெளியிலேயே தான் படுத்து கிடப்போம். படுத்து கிடந்தோம்னா பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் தேதியெலாம் வந்து எனக்கு பிரசவ வலி ஆரம்பிச்சிருச்சு. பிரசவ வலி ஆரம்பித்த உடனே நாங்கள் போயிட்டு திரும்ப பக்கமாக இருந்தனால ஹாஸ்பிட்டல்லே இருந்தனால கொண்டு காமிச்சோம். அம்மா இன்னும் வந்து இப்போ தான் உங்களுக்கு லேசாக வலி ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் வந்து நல்லா வலி வந்த பிறகு தான் நாங்கள் சேர்த்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா வலி ஆரம்பித்து 12ஆம் தேதி காலையில் தான் நம்மளை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்க ஆரம்பித்தாங்க. சேர்க்க ஆரம்பித்து அதன் பிறகு பாப்பா வந்து அதிகமாக தான் பிறந்தா. சனிக்கிழமைங்க 12/8/2006 அன்றைக்கி சனிக்கிழமை மதியமாக தான் வந்து பாப்பா பிறந்தா. நாங்கள் அங்கே போய் இருந்த அந்த 4 நாளும் எல்லாரும் மாற்றி மாற்றி எங்கே ஃபோன் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் இருப்பாங்க. அண்ணன், அக்கா, பாப்பாவோட அப்பா எல்லாருமே வந்து எப்படி ஃபோன் பண்ணுறது என்னன்னே தெரியாது. ஏன்னா லேண்ட்லைனில் பேசினாதான். நாங்கள் திரும்ப வந்து அங்கே வந்து அப்போல்லாம் வந்து எஸ்டிடி பூத்து இருக்குங்க. இப்போ நாங்கள் காலையிலையும் மாலையிலையும் டெய்லியும் வந்து ஃபோன் பண்ணுவோம். நாங்கள் நல்லா இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் வந்து பிரசவ வலி வரல, வந்தாக்கா உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் வீட்டுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுவோம். அவங்களும் எப்படா நம்ம ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருமே வந்து 12ஆம் தேதி வந்து நம்ம பாப்பா பிறந்துட்டா அப்படின்னு ஃபோன் அடித்த உடனே தான் எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமும் நிம்மதியாகவும் இருந்தது. பாப்பா பிறந்துட்டாலே அப்படின்னு வீட்டில் வந்து ஒரே சந்தோஷமும் நிம்மதியாகவும் எல்லாருக்கும் இருந்ததுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 நாள் வந்து அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போது நாங்கள் அங்கே இருக்கிறோம். உடனே வந்து அங்கே ஆகஸ்ட் 15 அங்கே வந்து ஆகஸ்ட் சுதந்திர தினம் வருது அப்படிங்கிறனால எங்களை வந்து 5ஆண்டு தான் அனுப்புனாங்க. அங்கேயே தான் நாங்கள் அது வரைக்கும் இருந்தோம். அங்கே நல்லா பாப்பா ஆரோக்கியமாக இருந்தா. எடையும் வந்து பாப்பா 3 கிலோவுக்கு மேலே தான் எடை இருந்தா. அங்கே வந்து பிரசவம் ஆனவங்கள ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனி வார்டில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே ஏகப்பட்ட பேர், நிறைய பேர் அங்கே வருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் ஒரு 7-8 பேர் இந்த மாதிரி தான் இருக்க வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் அதிக அளவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வருஷத்தில் நாங்கள் இருந்த அந்த ரூமில் வந்து அதிகம் வந்து பெண் குழந்தைங்க தான் இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நர்ஸ் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த குழந்தை யார் குழந்தை, இவ்வளோ அழகா செவ செவன்னு அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி பாப்பாவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பாப்பா பிறந்துட்டா அப்படின்னு உடனே அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம். சொன்ன உடனே அண்ணன் சென்னையிலேருந்து கோரிமோட்டுக்கு நேராக அங்கே வந்துட்டாங்க. வந்து பாப்பாவை பார்த்துட்டு எட்ட நகரவே இல்லை, பாப்பா கிட்டேயே தான் உக்காந்துருந்தாங்க. வரும்போதே பாப்பாவுக்கு வந்து ரவுண்டு சைக்கிள் வாங்கிட்டே வந்துட்டாங்க. என்னங்கண்ணா இப்பயே இதை வாங்கிட்டு வந்துட்டே அப்படின்னு உடனே இருக்கட்டும் குட்டிமாவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் நிறையா பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் 5ஆம் தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே அப்போ தான் அக்கா வந்து ஃபஸ்ட் டைமாக பாப்பாவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு அவங்களையும் அறியாமல் ஒரு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. நம்ம வீட்டுக்கு முதல் வாரிசு தங்கப்பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வந்துச்சு.
எங்கள் வீட்டுக்கு கூட பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு பாப்பா வந்துச்சு பார்க்கறதுக்கு. பார்த்துட்டு, அக்கா பாப்பா அழகாக இருக்கா, செவச்சவன்னு இருக்கிறாக்கா அப்படின்னு சொல்லிச்சு. நான் கன்சீவாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் என்னை வந்து அவ்வளோ பொக்கிஷமாக பார்த்துக்கிட்டாங்க. என்ன வேணுமோ அதை அத்தனையும் பார்த்து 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 வாங்கி வாங்கி கொடுத்தாங்க. நான் வந்து நடக்கவே கூடாது, இப்படி நவரக்கூடாது, அப்படி நவரக்கூடாது அப்படின்னு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தான் பார்த்துக்கிட்டாங்க. அக்காவுக்கு வந்து அதன் பிறகு 2009 தான் ஒரு பையன் பிறந்தான். 2013 ஒரு பையன் பிறந்தான். அண்ணனுக்கு வந்து 2006 கல்யாணம் ஆச்சு. அண்ணனுக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குங்க. 2006 தான் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும்போது பாப்பா வந்து கை குழந்தையா இருந்தா. அப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து சிங்கப்பூரில் தான் இருந்தாங்க. இப்போ சொன்னார், இந்த மாதிரி நான் பாப்பாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்போல்லாம் வந்து வீடியோ கால் கிடையாதுங்க, நார்மல் கால் தான், லேண்ட்லைனுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. பாப்பாவை பார்க்கணுன்னு எனக்கு ஒரே ஆர்வமாக இருக்குது, ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பு அனுப்புன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். ஆனாலும் நான் வந்து ஃபோட்டோவே பிடிக்க கிடையாது. ஏன்னா குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்ததுக்கு பிறகு இளைச்சி போயிடுவாங்க, வயிற்றால போகும், உடம்பு சரியில்லாத போகும் அப்படின்னு அவ்வளோ பேர் சொல்லுவாங்க. அந்த ஒரு காரணத்தால் குழந்தை வந்து பர்த்டே வரந்தோடனே பாப்பாவை ஃபோட்டோவே பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இருந்தேன். அவர் வந்து எத்தனையோ முறை கேட்டார், எவ்வளோ கெஞ்சி கெஞ்சினார். ஆனாலும் நாங்கள் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பவே கிடையாதுங்க. அதன் பிறகு வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே வந்தது. ஃபஸ்ட்டு பர்த்டே வரும்போது தான் அவளை வந்து நாங்கள் 2-3 ரோலு ஃபோட்டோ பிடிச்சோம். ஃபோட்டோ பிடிச்சி அந்த ரோலை தான் வந்து சிங்கப்பூருக்கு அனுப்பிவிட்டோம். நீங்களே கழுவி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், நாங்கள் வந்து ஃபோட்டோவை அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ரோலை தான் வந்து நாங்கள் சிங்கப்பூருக்கு அனுப்பி விட்டோம். அதன் பிறகு கழுவி பார்த்துட்டு, ஐயோ என் பிள்ளை என்ன மாதிரியே இருக்குது, என் பிள்ளை என்ன மாதிரியே இருக்குது, கண்ணு என்ன மாதிரியே இருக்குது, மூக்கு என்ன மாதிரியே இருக்குது, முகம் என்ன மாதிரியே இருக்குது அப்படின்னு ரொம்ப ஒவ்வொரு நாளும் வர்ணிச்சுக்கிட்டே இருப்பார். பாப்பாவை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், பாப்பாவுக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே ஒரு வருஷம் பார்க்காம, சரி குழந்தை நல்லா இருந்தால் போதும், நான் ஃபோட்டோவை கூட பொறுமையாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இருந்தாங்க. நாங்களும் ஃபோட்டோ பிடிக்காமையே இருந்தோம். அண்ணனுடைய கல்யாணத்தில் கூட குழந்தை ஃபோட்டோவில் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தால் எந்த இடத்துலையுமே பாப்பாவை ஃபோட்டோ பிடிக்காம பொக்கிஷமாக பார்த்துக்கிட்டோம். இப்படிலாம் பொக்கிஷமாக கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்த்த எங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த கடவுளுக்கே கண்ணு இல்லாத போயிடுச்சு. கடவுளை எந்த அளவுக்கு கும்பிடணுமோ அந்த அளவுக்கு கும்பிட்டேன், எந்த அளவுக்கு நேசிக்கணுமோ அந்த அளவுக்கு நேசித்தேன். குழந்தைய எந்த அளவுக்கு பொக்கிஷமாக பார்த்துக்கணுமோ கண்ணும் கருத்துமா பார்த்தங்க, வளர்த்தங்க. கண்ணும் கருத்துமா வளர்த்து பொக்கிஷமாக வளர்த்து கடைசியில குரங்கு கையில பூமாலையை கொடுத்த கதையா அந்த பரதேசி ஸ்கூல்ல கொண்டு என் பிள்ளைய சேர்த்து இப்படி பரிதவிச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க.
நம்ம வீட்டு பிள்ளைய கொலை பண்ணிட்டு அந்த நாய்ங்க நமக்கு எந்த மாதிரிலாம் பட்டெல்லாம் சுமத்தினானுங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து சிங்கப்பூருக்கு போகும்போது எங்களுடைய ஃபோட்டோவை, எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு போயிருந்தார். போயிருக்கும் போது அப்போல்லாம் வந்து வீடியோ கேமரா இல்லை அப்படிங்கிறதுனால ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போகும்போது என்னுடைய கல்யாண ஃபோட்டோவை பாஸ்போர்ட் சைஸில் எடுத்துகிட்டு போயிருந்தார். அந்த கல்யாண ஃபோட்டோவை தான் பாப்பாவோட அந்த பர்த்டே ஃபோட்டோவை கொடுத்து அனுப்பின உடனே அதை கழுவி அந்த பாப்பாவோட பர்த்டே ஃபோட்டோவில் நான் தூக்கி வச்சுட்டு இருக்கிற அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி எங்களுடைய கல்யாண ஃபோட்டோவில் பாப்பாவை வச்சு தான் எடிட் பண்ணி பெருசாக அனுப்பி விட்டாங்க. அதை தான் நம்மளுடைய வீட்டில் வந்து செவுத்துல ஒட்டி இருந்தோம். அதை தான் வந்து அவனுங்க வந்து பள்ளிக்கூடத்துக்காரனுங்க வந்து பார்த்துட்டு போயிட்டு இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து இது வந்து செல்வி பெக்கல, செல்வி வந்து ரெண்டாம் தரம், இதுக்கு முன்னாடியே வந்து ராமலிங்கத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு என்னென்ன கட்டுக்கதைகள்லாம் கட்ட முடியுமோ, என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனை கதைகளும் கட்டுனானுங்க. அத்தனை பட்டங்களும் நமக்கு சுமத்தினானுங்க. பிள்ளைய என்னென்ன குறை சொல்ல முடியுமோ, என்னென்ன அவதூறுகள் சொல்ல முடியுமோ அத்தனை அவதூறுகளையும் சொன்னானுங்க இந்த பரதேசி நாய்ங்க. இவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வந்து பாப்பா மேலே உயிரையே வச்சுருந்தாங்க. புள்ளன்னா அவ்வளோ உயிராக இருப்பாங்க. எங்கள் அம்மா வந்து 2013 இறந்துட்டாங்க. நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நெஞ்ச வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுட்டு போனோம். கூட்டுட்டு போகும்போது எங்கள் அம்மா என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அம்மா வந்து எனக்கு வந்து பிள்ளைய பார்க்கணும், நீங்கள் போய் ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு வாங்க, திவ்யாவை அழைச்சிட்டு வாங்க, திவ்யாவை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா வந்து அந்த 2013 இறக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பா மட்டும்தான் இருந்தா, தம்பி அப்போ பிறக்கல. அக்காவுக்கு ரெண்டும் பையன் பிறந்துருச்சு, அண்ணனுக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன் இருந்தாங்க. அப்போ வந்து நான் சொல்கிறேன், அம்மா ஏம்மா பாப்பாவை அழைச்சிட்டு வா அழைச்சிட்டு வான்னு சொல்கிறேன், நீ நல்லாதாம்மா இருக்க, உனக்கு ஒன்றும் ஆகாது, அப்படியேனாலும் வந்து நீ அண்ணனை பார்க்கணும், அண்ணன் விட்டு பசங்களை பார்க்கணும்னு கேட்காம ஏம்மா பாப்பாவை தூக்கிட்டு வர சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இல்லை இல்லை எனக்கு வந்து பிள்ளை தான் வேணும், பிள்ளைய போய் தூக்கிட்டு வாங்க தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் அம்மா நல்லா தான் இருப்பாங்க, அம்மாவுக்கு என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு பாப்பாவை தூக்கிட்டே வரல. ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போன உடனே அம்மா வந்து நடந்து தான் அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்து தான் போய் ஒரு பெஞ்சில் உக்காந்தாங்க. உட்காந்தவங்க அப்படியே இறந்து போயிட்டாங்க. உடனே கடவுளே இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நம்ம பிள்ளைய தூக்கிட்டு வந்து காமிச்சிருக்கலாமே, நம்ம அம்மாவோட ஆசை நம்ம பிள்ளைய பார்க்கணுன்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு கத்தணும் கதறணும். அதன் பிறகு பாப்பாவை போயிட்டு தூக்கிட்டு வந்தோம். தூக்கிட்டு வந்து தான் அம்மா கிட்ட காட்டினோம். ஆனால் அம்மா வந்து நேரில் பார்க்க முடியாத இறந்துட்டாங்க. பாப்பா இறக்கும் போது அம்மா மட்டும் இறந்துருந்தா கண்டிப்பாக சொல்கிறேங்க, அம்மா கூடியே இறந்துருப்பாங்க. பிள்ளைன்னா அவ்வளோ உயிராகவும் அவ்வளோ ஆசையாகவும் இருந்தாங்க. என் பிள்ளைய தூக்கிட்டு வா தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவ்வளோ கற்று கத்துனாங்க. நம்ம அம்மா நல்லா தானே இருப்பாங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி தான் பாப்பாவை நாங்கள் தூக்கிட்டு வரல. ஆனால் அண்ணனுக்கு 2 குழந்தை இருந்தாலும் அக்காவுக்கு 2 குழந்தை இருந்தாலும் எங்கள் வீட்டோட இந்த முதல் வாரிசு தங்க புள்ள மேலே தான் நாங்கள் அத்தனை பேரும் உயிராக இருப்போம். நான் ஏற்கனவே எத்தனையோ முறை சொன்னேன், அண்ணனுடைய வளையக்காப்பு ஃபோட்டோவில் கூட இன்னும் வந்து பாப்பாவை இறக்கி விடவே கிடையாது. அதனுடைய மடியிலே தான் வச்சுருந்தாங்க பிள்ளைய. அதன் பிறகுதான் பிள்ளைய எந்த அளவுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அழகு பார்த்து எப்படி எப்படி ஜோடிக்கணுமோ அப்படி எப்படி ஜோடிச்சு, எந்த அளவுக்கு அழகு பார்த்து வளர்க்கணுமோ அந்த அளவுக்கு அழகு பார்த்து வளர்த்து ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்க. ஆனால் ஆரோக்கியமாக வளர்த்த குழந்தைய அந்த நாய்ங்க, படுபாவி நாய்ங்க ஒரே நாளில் எந்த அளவுக்கு கொடுமை பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமையை பண்ணி, அந்த அளவுக்கு சித்திரவதையை பண்ணி நம்மக்கிட்ட இருந்து நம்ம பிள்ளைய பறிச்சுட்டானுங்க. இப்போ ஏன்டா நமக்கு கல்யாண நாள் வருது, எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எதுக்காக தங்கத்தை பெற்றோம் அப்படின்னு வலியும் வேதனையும் இருக்குங்க. இந்த கடவுள் வந்து குழந்தை வரத்தை கொடுக்காம இருந்திருந்தா கூட இவ்வளோ வலி இருந்திருக்காதுங்க. என் பிள்ளைய எனக்கு கொடுத்து இந்த மாதிரி இப்படி பறிப்பான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க. என் பிள்ளை இருந்திருந்தா என்னுடைய பிறந்த நாள், என்னுடைய வெட்டிங்கு ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ வாழ்த்து சொல்லுங்க. எங்கேயாவது பசங்களோட போகும்போது இது என் பொண்ணு, இது என் பொண்ணு, என் பொண்ணு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேர்த்துக்கிட்டே அறிமுகம் படுத்துவேன். இப்போ சொல்லுவா, அம்மா உனக்கு மட்டும்தான் பொண்ணு பிறந்திருக்கா, உனக்கு மட்டும்தான் குழந்தை பிறந்திருக்கா, அந்த உலகத்திலே எல்லாருக்கிட்டையும் வழினா போய் என் பொண்ணு என் பொண்ணுங்கிறியே, உனக்கு வேற வேலையே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாவம் அறியாத எனக்கு இந்த கடவுள் எதுக்காக இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தாருன்னு தெரியலங்க. 6வதுல பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணனா, ஆனால் 6வது படிக்கிற பொண்ணு மாதிரியா இருக்கிறா பாருங்க. எவ்வளோ அழகா, எவ்வளோ ஹைட்டா எப்படி இருக்கிறா பாருங்க. இன்னும் இந்த 3 வருஷம் காலேஜ் படிக்கும்போது இன்னும் அவளுடைய அழகும் அவளுடைய ஹைட்டும் அவளோட முடியும் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. பிள்ளை வந்து எதுவுமே போடாது, சிம்பிளாக தான் இருப்பா எப்போ பார்த்தாலும். ஏன் பாப்பா இப்படி சிம்பிளாக இருக்கிற சிம்பிளாக இருக்கிறேன்னா, எனக்கு இப்படி இருக்கிறதாம்மா பிடிக்கும், எனக்கு எதுவும் வேணாம்மா, எனக்கு எதுவும் வேணாம்மா அப்படின்னு சொல்லி பிள்ளை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருப்பா. அப்படி இருக்கும் போதே பார்க்குறவங்க கண்ணே பறிச்சு போகிற அளவுக்கு இருப்பாங்க. அதான் பாப்பா எங்கேயாவது போனால் எல்லாரும் அவளுடைய முடியை பிடிச்சி பிடிச்சி இழுப்பாங்க. இது ஒரிஜினல் முடிதானா, இது ஒரிஜினல் முடிதானா, பிடிச்சி பிடிச்சி பிள்ளையோட முடியை பிடிச்சி பிடிச்சி எல்லாரும் இழுப்பாங்க. என் பிள்ளையோட உயிரை எவன் போக்கணும்னோ, எவன் துணை போகணும், அத்தனை பேத்துக்கும் என் பிள்ளையோட ஆத்மா, என் பிள்ளையோட ஆத்மா அவனுங்களை கண்டிப்பாக சும்மாவே விடாதுங்க. தக்க தண்டனை கொடுத்தே தீருங்க.